நம்ம ஒவ்வொருத்தருக்கும் savings பற்றி நல்லா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னா ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ரொம்ப அவமானப்பட வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் savings எவ்வளோ முக்கியம், எப்படி சேமிக்கிறது, நான் எப்படி சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்றத பார்க்கலாம். Welcome to Blessing Lifestyle. நான் உங்கள் சத்யா. இன்றைக்கி நம்ம சமையல் பண்ணிக்கிட்டே எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து mushroom biriyani தான் செய்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கேக் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட ரெசிபிஸ் ஃபுல் டீட்டெயிலாக இல்லைனாலுமே நான் உங்களுக்கு வந்து சேமிப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிருக்கேன். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வரும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்மளும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேவிங்ஸில் வச்சுருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காசு வந்து தண்ணி போல் செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு கூட தெரியல. கையில் இருக்கிற காசை வந்து எந்த கணக்கு வழக்குமே இல்லாமல் நான் வந்து செலவு பண்ணியிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து நம்ம நிறைய இடங்கள்ல அவமானப்படும் போது தான் நம்மளுக்குன்னு ஒரு savings அமௌண்ட், நம்மளுக்கு கையிலேயே காசு இருந்தால் தான் நாலு பேர் மதிப்பாங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து savings செய்ய ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் savings பண்ணணுன்னாவே நம்ம கையில் நல்ல வருமானம் வேணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட ரீசனபிளான ஒரு வருமானம் நம்மக்கிட்ட இருந்தால் மாத்திரம்தான் நம்ம savings பண்ண முடியும். மிடில் கிளாஸாக இல்லாதவங்களுக்கு savings இல்லாமல் நம்ம நிறைய கடன் வாங்கி வச்சுருப்போம். ஸோ வர்ற வருமானத்தில் கடன் கட்டுறதுக்கே சரியாயிரும். சம்டைம்ஸ் சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கும். ஸோ நானும் அந்த ஸ்டேஜ்லேருந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்துட்டுருக்கேன். ஒரு கட்டத்தில் எனக்குமே வந்து savings பண்ணணும்னு நினைப்பேன். பட் வந்து கையில் சுத்தமாக பைசா இருக்காது. வர்ற சம்பளம் எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கரைஞ்சு போயிடும். savings பற்றி எனக்கு பெரிய நாலேஜ் இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சது ஒன்லி வந்து அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறது, இது மட்டும் தான் தெரியும். பட் அந்த சேவிங்ஸை வந்து நம்ம கான்ஸ்டண்ட்டாக அதை கரையாமல் நம்ம எப்படி savings பண்ணுறது அப்படின்றது எல்லாமே வந்து நான் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் தான் சம்பாதிப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்குற காசு வந்து ஒன்லி செலவுக்கே சரியாக போயிடும், கடன் கட்ட சரியாக போயிடும். அதுக்கும் மீறி savings பண்ணணுன்னா எக்ஸ்ட்ரா வருமானம் வேணும். ஸோ எக்ஸ்ட்ரா வருமானத்துக்காக நான் வந்து அதுக்கப்புறமா டெய்லரிங்கில் இறங்கினேன். டெய்லரிங் வந்து நான் காலேஜ் டைமில் சும்மா ஒரு என்ன சொல் டைம் பாஸ்க்காக படித்தது தான். அதுக்கப்புறம் நான் அது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ண ஆரம்பித்தேன்.
டெய்லரிங்கில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு வருமானம் சொல்கிற அளவுக்குலாம் இருக்காது, கொஞ்சம் இருக்கும். அதுவுமே வந்து இதே மாதிரி தான் செலவாயிடும். குழந்தைங்க ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செலவாயிருமே தவிர்த்து அப்போவும் சேமிக்க முடியலை. இது எத்தனை பேர் நான் சொல்கிறத ஏற்றுக்குவீங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து எங்கள் சர்ச்சில் ஃபினான்சியல் கான்ஃபரன்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த கான்ஃபரன்ஸில் தான் வந்து எங்களுக்கு இந்த finance எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்ற ஒரு ஐடியா வந்து எங்கள் பாஸ்டர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அதை நான் அதிகமாக திங்க் பண்ண ஆரம்பித்தேன். இப்படியெல்லாம் நம்ம savings பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வர ஆரம்பிச்சிச்சு. எடுத்தோடனே பல்காக பெரிய அமௌண்ட்லாம் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி அமௌண்ட்டு வர ஆரம்பிச்சிச்சு. பட் வந்த அந்த அமௌண்ட் வந்து திருப்பி எங்களுக்கு கடன் கட்டுறதுக்கே சரியாயிடுச்சு. ஸோ நான் உட்காந்து என்ன பண்ணேன்னா, என்னுடைய கடன் எல்லாத்தையுமே நான் லிஸ்ட் அவுட் பண்ணேன். அதாவது வட்டி கடன், நகை கடன் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் பண்ணேன். அதில் முக்கியமான அதிக வட்டி இருக்கிற கடன் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு அடைச்சிடணும்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங்கில் வர்ற காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து வட்டி கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சேன். அதிகமான வட்டி கடன் அடைஞ்ச உடனேயுமே அப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக savings ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சம்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதே வந்து உண்டியல் savings தான். உண்டியலில் வந்து ஒரு நூறு, இரநூறு, ஐம்பது அப்படின்ற மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக savings ஆரம்பித்தேன். ஆனால் பெரிய அளவில் சேவிங்ஸ்லாம் சொல்ல முடியாது. ஒரு மாதத்துக்கு வந்து எனக்கு ஒரு ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஒரு savings கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி ரொம்ப சின்ன ஸ்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் சைட் பை சைட் முக்கியமான கடன்களையும் அடைக்க ஆரம்பித்தேன். லோன் இருந்துச்சு, இஎம்ஐ கட்ட வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே ஒவ்வொன்றா முடியவும் ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த முடிகிற காசை எடுத்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக savings பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய கடையுமே டெவலப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்ஸ்டாகிராமில் அதுக்கப்புறம் யூடியூப்லலாம் வீடியோ போட ஆரம்பித்தேன். சாரீலேருந்து நான் மேக்ஸியாக ட்ரெ அதாவது சாரீலேருந்து ட்ரெஸ்ஸஸ் குர்த்தியாகவும் லாங் ஃப்ராக்காகவும் நான் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். அது எனக்கு கொஞ்சம் ரீச். அதுக்கப்புறமா வர கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சு குழந்தைங்க பேரில் வந்து ஒரு savings ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து அஞ்சு வருஷம் அஞ்சு வயசு இருக்கும்போது நான் வந்து எஸ்எஸ்ஐ அவளுக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டம் போட்டிருந்தேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு ஏழு வயசு ஆகுது. ஸோ இப்போ தான் நான் ரீசெண்டாக savings பண்ணவே ஆரம்பித்தேன். பாப்பாவுக்கு எஸ்எஸ்ஐயும் தம்பி பேரில் வந்து பிபிஎஃப்பும் போட்டிருந்தேன். அது அக்கௌண்ட் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு திருப்பி என்னால் கட்டவும் முடியல அந்த அமௌண்ட்டு. அதுக்கப்புறமா திருப்பி சேர்த்து சேர்த்து அதுக்கப்புறமா அந்த அக்கௌண்ட்டையுமே வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எஸ்எஸ்ஐக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் போட்டால் போதும். தம்பிக்கு வந்து மாதம் மாதம் கட்டணும். ஸோ ஆரம்பித்த நாள்லேருந்து கட்ட முடியல. அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு மூணு மாதம் கழித்து பெனால்ட்டியோட கட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நான் அதை வந்து விடலை, திருப்பி நான் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் ரீச் இருக்கனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மணி savings பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நான் வந்து கோல்டில் இன்னும் நான் savings பண்ணலை. கோல்டில் வந்து எதுவுமே நான் இன்வெஸ்ட் பண்ணலை, சேவிங்ஸும் பண்ணலை. இதுக்கு மேலே தான் நான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திருப்பி திருப்பி நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, நம்ம வந்து savings பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் savings ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம லேட் பண்ண லேட் பண்ண ரொம்ப நம்மளுக்கு தான் கஷ்டம் ஆகும். நம்ம வந்து வருமானம் கம்மியாக இருக்கே கம்மியாக இருக்கேன்னு நினச்சிட்டே இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நம்ம குறிப்பு கொஞ்சம் வருமானம் இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா சேவ் பண்ண முடியுதா, அதுவே நீங்கள் அச்சீவ் பண்ணது தான். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக சேர்த்து வைக்க முடியும்.
மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு, லோயர் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு வலி இருக்கிற வலியும் வேதனையும் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நானும் அப்படி தான் அடிபட்டு வந்திருக்கேன். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, கடன் கட்ட முடியாது, நிறைய அவமானமாக இருக்கும், நிறைய கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த கடனை வாங்கி அதை அடைக்கலாம், அந்த கடனை வாங்கி இதை அடைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொட்டேஷன்லேயே தான் போயிட்டுருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம வருமானத்தை அதிகப்படுத்தினா மாத்திரம்தான் நம்மளால் savings பண்ண முடியும். கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேவ் பண்ணி தான் வைக்கணும். ஸோ சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி என்னென்ன கடன் இருக்குது அப்படின்றத நான் நோட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப முக்கியமான வட்டி கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சிட்டேன். இப்போவுமே எனக்கு கொஞ்சம் கேஷ் கடன் இருக்குது, ஆனாலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக savings பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் அதிக அளவில் நான் ரொம்ப இப்படியெல்லாம் சேமிக்கிறேன் சேமிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பிள்ளைங்க பேரில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுவேன், செய்வேன். ஸோ உங்களுக்கும் கடன் இருந்துச்சுன்னா, அது முக்கியமாக வட்டி கடன் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை அடைக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம savings பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வட்டி அதிகமாகிட்டே இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வட்டி கடன் அடைச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேவ் பண்ணுற காசு ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் வந்து பட்ஜெட் போடுறது. இதை வந்து நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. பட்ஜெட் போடுறதுனா ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதத்துக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு எழுதிருங்க. அதுக்கப்புறம் இந்த சம்பளம் வந்த உடனேயுமே அந்தந்த செலவுகளுக்குரியதை தனித்தனியாக பிரித்து வச்சுருங்க. முக்கியமாக இந்த ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ணாவே நம்மள்கிட்ட வந்து காசை வந்து நம்ம சேர்க்க முடியும். நம்ம எழுதும்போது தான் என்னென்ன செலவு பண்ணுறோன்றது தெரியும். உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நான் எப்படி சேவ் பண்ணேன், எப்படி சேமிக்கணுன்ற எண்ணம் வந்துச்சு அப்படின்றத கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.